ஹே காய்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற அக்பர் பீர்பல் கதை என்னன்னா, முட்டாள்களோட எப்படி பழகிறது அப்படிங்கிற அக்பரோட கேள்விக்கு பீர்பல் புத்திசாலியான பதில் அடித்த கதை தான். இது நமக்கும் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கதைக்கு போகலாம். ஒரு நாள் அக்பர் பீர்பாலை பார்த்து, பீர்பல், முட்டாள்களுடன் பழக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். பீர்பலோ அக்பர் சொன்னதை காதில் வாங்காதவர் போல பேசாமல் இருந்தார். அக்பர் மறுபடியும், பீர்பல், உன்னைத்தான், முட்டாள்களுடன் பழக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். பீர்பல் மறுபடியும் மௌனம் சாதித்தார். அக்பருக்கோ ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. நாம் கேட்கிறோம், பீர்பல் பேசாமல் இருக்கிறாரே என்று கோபப்பட்டார். என்ன பீர்பல், நான் கேட்பது காதில் விழவில்லையா? முட்டாள்களுடன் பழக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று சற்று கடுமையாக கேட்டார். இதற்கும் பீர்பாலிடமிருந்து மௌனம்தான் பதிலாக வந்தது. என்ன பீர்பல், உன் காது செவிடாக போய்விட்டதா அல்லது வேண்டுமென்றே மௌனம் சாதிக்கிறாயா என்று ஆத்திரத்துடன் கேட்டார் அக்பர். அரசே, கோபப்படாதீர்கள், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலை அப்போதே சொல்லிவிட்டேனே என்று சாதாரணமாக சொன்னார் பீர்பல். என்ன பதில் சொன்னாயா? மௌனமாக அல்லவா இருந்தாய்? இதுதான் பதிலா? ஆம் அரசே, முட்டாள்களுடன் பழக வேண்டுமானால் மௌனம் சாதிக்க வேண்டும் என்றார் பீர்பல். பீர்பலின் பதிலை கேட்டு அக்பர் மகிழ்ச்சி அடைந்தார்.